O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் இயக்குனர் டிஆர் ராமண்ணா, அவர் பல வெற்றி படங்களை எடுத்தவர். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிஆர் ராஜகுமாரி அவரோட தம்பி, சொந்த தம்பி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தம்பிக்காக தான் அந்த ஆர்ஆர் பிக்சர்ஸ் எல்லாம் உருவாக்கி கொடுத்தாங்க அவங்க. எல்லா நடிகர்கிட்டையும் முன்னணி சொல்லி எம்ஜிஆர்லேருந்து சிவாஜிலேருந்து அத்தனை பேருக்கும், ஜெயலலிதாலேருந்து ரவிச்சந்திரன்லேருந்து ஜெய்சங்கர்லேருந்து அத்தனை பேருக்குமே கால்ஷீட் வாங்கி கொடுத்து டிஆர் ராமண்ணா வந்து இயக்கிறதுக்கு எல்லா வகையிலுமே அவங்க தான் சப்போர்ட்டாக இருந்து தன் தம்பியை பெரிய அளவுக்கு உருவாக்கணுங்க டிஆர் ராஜகுமாரி. எம்ஜிஆரை வச்சு நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தவர். குலேபகாவலி, பெரிய இடத்து பெண், பல படங்கள். யார்? பறக்கும் பாவி, டிஆர் ராமண்ணா. இது இப்படி அதே ஜெயலலிதா பாக்தாத் பேரழகிலாம் டிஆர் ராமண்ணா தான் இயக்குனர், ரவிச்சந்திரன் தான் ஹீரோ. ஜெய்சங்கரை வச்சு பல வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் வச்சு வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் அவர். அவர் போட்ட கணக்கு எல்லாமே வெற்றிகரமாக அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு, ஜெயிச்சிருக்கு. அவர் திட்டமிடலாம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு, கரெக்டாக நடந்திருக்கு. அவர் செலக்ட் பண்ண கதைங்கள்லாம் கரெக்டாக இருந்திருக்கு. அவர் செலக்ட் பண்ண நடிகர்கள், படங்கள் எல்லாமே நல்லபடியாக எடுத்து முடித்து பெரிய ஹிட்டாக இருக்குது, பெரிய வசூலை கொடுத்துருக்கு, பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு, அந்த பேனருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு டிஆர் ராமண்ணாவோட இயக்கத்தில். அவங்க டிஆர் ராஜகுமாரிக்கு அவ்வளோ ஒரு பேர். பெரிய இடத்து பெண்லாம் மிகப்பெரிய ஹிட்டு படம், சாதாரண படம் இல்லை. குலேபகாவலி பெரிய ஹிட்டு படம். பாக்தாத் பிறகு ஜெயலலிதா வச்சு நடிச்ச எல்லா படமும் அவர் இப்போ தொட்டதெல்லாம் தொடங்கியிருக்கு, ஹிட்டாயிருக்கு. ஆனால் அவர் எல்லாம் வெற்றி, நம்ம எடுக்கிற படம்லாம் வெற்றி, மக்கள் எல்லா படத்தையும் ஏற்றுக்கிறாங்கன்னு அவர் ஒரு தப்பு கணக்கு போட ஆரம்பித்தார். என்ன கணக்குன்னா, நாம் யாரை வச்சு படம் எடுத்தாலும் யாரை நடிக்க வச்சாலும் அந்த படம் ஹிட் ஆகிடும். நம்ம என்ன கதை சொன்னாலும் அந்த கதையை மக்கள் ஓகே பண்ணிவிடுவாங்க, அந்த படம் ஓடிடும், பெரிய லாபத்தை கொடுத்துடும்ன்ற ஒரு கணக்கு போட்டார் அவர். கணக்கு போட்டு தான் முதல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு, அண்ணே இப்படி ஒரு கதை இருக்குண்ணே, சொல்லலாமான்னு. ஆ சொல்லுங்கள், ஐயோ சந்தோஷமாக சொல்லுங்கன்றாரு. ஒரு கதை சொல்கிறாரு. கதையை முழுக்க எம்ஜிஆர் உட்காந்து கேட்குறாரு. கதையை கேட்டுட்டு சொல்கிறாரு, தம்பி நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, கதையாக நல்லா இருக்குது, ஆனால் படமாக பார்க்கும்போது இது சிக்கல் உண்டாகும். என்னென்ன சிக்கல் உண்டாகும்னு அவர் சொல்கிறார். இல்லை இல்லை, இந்த கதையில் நான் நடிக்கக்கூடாது, நான் நடித்தா என் ரசிகன் ஒத்துக்க மாட்டான், இந்த படம் ஓடாது, தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க, இது வேண்டாம், தம்பி நடிகர் சிவாஜியை போய் வச்சு இந்த கதையை எடுங்க, அவர் தான் கேரக்டராக நடிக்கிறவர், கதை பிரகாரம் நடிக்கிறவர். நான் கதையோடு போகிறவன் இல்லை, நான் என்ன படமாக தான் பார்ப்பாங்க, கதையாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் தயவு செஞ்சு இதை அவாய்ட் பண்ணிவிடு, தம்பியை வச்சு எடு அப்படின்றார். இல்லை இல்லை, நீங்கள் நடித்தா தான் அந்த படம் ஓடும், நீங்கள் நடித்தா தான் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன் அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, எப்பேற்பட்ட கதையாக இருந்தாலும் எடுக்கிற முறையில் சொல்கிற முறையில் மக்கள் ஏற்றுக்குவாங்க. இல்லை என் ரசிகர் ஏற்றுக்க மாட்டாங்க, நல்லா தெரியும் அப்படின்னு எம்ஜிஆர் எவ்வளோ சொல்கிறார். அதெல்லாம் இல்லை ஏற்றுக்குவாங்க அப்படின்லாம் சொல்கிறாரு.
அப்புறம் உங்கள் விருப்பம் நான் சொல்லிட்டேன்னு அவங்க அக்கா கிட்ட போய் சொல்கிறார், டிஆர் ராஜகுமார்கிட்ட, இது மாதிரி இப்போ கதை சொன்னால் அவர் நடிக்க மாட்டேங்கிறார் பேசுன்னு. அப்புறம் டிஆர் ராஜகுமாரி பேசி, இல்லை அவன் அந்த படம் ஓடுன்றான், அவன் நம்பிக்கையாக இருக்கான், தயவுசெய்து நடித்து கொடுங்க போதும் அப்படின்னு அவர் டிஆர் ராஜகுமாரி சொல்கிறாங்க. அவங்களுக்காக அவர் ஒத்துக்கிட்டு அந்த படம் நடிக்கிறார். அதுதான் பாசம்னு ஒரு படம். அதில் என்ன அதில் சிக்கல்னா, அந்த கதையில் எம்ஜிஆர் திருடாங்க, கிளைமாக்ஸில் அவர் இறந்துருவார். அதை என் ரசிகன் ஒத்துக்க மாட்டான், நான் இறந்து போகிறத அவன் ஏற்றுக்க மாட்டான், உன் படம் மாட்டிக்கும் பணம் மாட்டிக்கும், சொன்னால் கேளுன்னு எவ்வளோ சொல்கிறாரு. அவர் கேட்கவே இல்லை. அதெல்லாம் மீறி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஜெயிக்கும், நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருங்கள், மாற்றி காட்டுறேன் பாருங்கள், அப்படிலாம் சினிமாவுக்கு ஒரு இலக்கணம்லாம் நீங்கள் வகுக்காதீங்க, இது இது சினிமாவே வேறு அப்படின்லாம் டிஆர் ராமன் எம்ஜிஆர்கிட்ட பேசிட்டு அந்த படத்தை எடுத்தார். எடுத்தாலும் முடித்தார், ரிலீஸ் பண்ணார். தேட்டரில் போய் பார்த்தா டென்ஷன் ஆகிட்டான் ரசிகெல்லாம். அவர் புரட்சி தலைவர் கடைசியில் இறந்து போயிடுவார். என் தலைவன் சாவடிச்சிட்டியான்னு டிஆர் ராமனா விட்டானெல்லாம் போய் கலால் அடித்தாங்க, பெரிய கலாட்டாலாம் ஆச்சு. அந்த அளவுக்கு அந்த படம் பாதிக்கப்பட்டது. எம்ஜிஆர் என்ன சொன்னாரோ அதான் நடந்தது. அவர் தான் எடுக்கிற படம்லாம் ஓடிப்படும், நம்ம சொன்னால் எது சொன்னாலும் மக்கள் கேட்டுக்குவாங்க, தப்பாக கணக்கு போட்டு அதில் தோத்தார் அவர். அவர் திட்டமிடலில் தோத்தது அது ஒரு படம். அதே மாதிரி அவர் அதோடு போகலை, நடிகர் திலகத்திட்ட வர்றார். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆச்சு பாசம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஏழு வருஷம் பொறுத்து நடிகர் திலகத்திட்ட வர்றார். நடிகர் திலகத்தை வச்சு காத்தவராயன் அது இதுன்னு பல படங்கள் எடுத்திருக்காரு. அங்கே அந்த கேரக்டராக கதாபாத்திரமாக அவர் வச்செல்லாம் எடுத்திருக்காரு. இவ அவர்கிட்ட போயிட்டு உங்களை வச்சு ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு போய் சொல்கிறார். அவர் ஷாக் ஆகிட்டார், என்ன பைத்தியமா உங்களுக்கு, நான் எப்படி நான் கதையாக நடிக்கிறேன் கேரக்டராக நடிக்கிறேன், தயவு செஞ்சு அது மாதிரிலாம் நான் நடிக்க மாட்டேன், அது எனக்கு பொருந்தாது அப்படின்றார். நீ கதையை கேளுங்க, கதை கேட்காம பேசாதீங்க, நான் சொல்கிறேன் கதை கேளுங்கன்னு ஒரு கதையை சொல்கிறார். இவர் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் போலீஸ் ஆஃபீஸரு. இது ஒரு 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 கேங்கு, தப்பான கேங்கு. அந்த கேங்கெல்லாம் பிடிச்சி இவர் அரெஸ்ட் பண்ணுறாரு. இப்போ அதில் தான் அவங்க அப்பா சிக்கிக்கிறார். அப்பா தான் அதுக்கு ஹெட்டு தலைவர் அப்படிங்கிற மாதிரி வரும். கிட்டத்தட்ட தெய்வத்தாய் கதை மாதிரி வரும். அது என்னன்னா, இது இதை கேட்ட உடனே ஐயோ இது எனக்கு சரியாக வராது, இது நான் பண்ண முடியாது, ஜேம்ஸ் பாண்டு துப்பாக்கி சண்டை கிண்டாலாம் எனக்கு சரிப்பட்டு வராது, நான் ஃபீல் பண்ண வைக்கிறவன், நான் கேரக்டர் நடிக்கிறவன், கேரக்டராக வாழ்ந்து காட்டுறவன், அது கதை பிரகாரம் கதையோடு ஒன்று போகிற மாதிரி நான் நடிக்கிறவன், எனக்கு இது சரியாக வராது, டூயிட் பாடுறது, ஃபைட் பண்ணுறது, ஆடுறது கொள்வது சும்மா அது என்னால் பண்ண முடியாது, அது நான் பண்ணாலும் என் ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, சொன்னால் கேளுங்க அப்படின்றார். இல்லை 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 அப்படிலாம் சொல்லாதீங்க, யார் வேணாலும் எப்படிப்பட்ட கதை வேணாலும் நடிக்கலாம், அது இயக்குனர் கையில் தான் இருக்குது, நான் அது சரியாக பண்ணிட்டேன், அவங்க ஒத்துக்கிற மாதிரி நல்லபடியாக நான் எடுத்துட்டேன்னா அந்த படம் ஹிட்டாகும், கண்டிப்பாக அந்த படம் லாபத்துக்கு பாருங்கள், உங்களுக்கு பெரிய பெரும் புகழும் கொடுக்குதா இல்லையா பாருங்கள், உங்களை கலர் மாற்றி விடும், உங்களை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றும். இது வரைக்கும் நீங்கள் வேறு மாதிரி இருந்தீங்கல்ல, இப்போ நீங்கள் மாறி வருவீங்க பாரு, கிட் இவ இனிமேல் தான் நீங்கள் இப்போ உண்மையிலேயே எம்ஜிஆருக்கு ஈக்குவலான ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நீங்களும் உருவாவீங்க, நான் சொல்கிறத கேளுங்க, இந்த கதையை தயவுசெய்து நடிங்க அப்படின்றார். அந்த படத்துக்கு டைட்டில் வந்து தங்க சுரங்கம்.
T R Ramanna இயக்கத்தில் வெளிவந்தது. அது ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படம். இவர் நடிகர் திலகம் அவர்கள் ஒரு க கதையோட ஒரு கதாபாத்திரமாகவே போய் தான் படங்கள்லாம் பண்ணுவார். ஃபீல் பண்ணுற மாதிரி கதைங்க தான், சென்டிமெண்ட் கதை, ஃபேமிலி கதை, அது மாதிரி கதைகள் தான் அவர் பண்ணுவார். அண்ணன், தாய் மாமன், அப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பி, இப்படி தான் கதைகள் பண்ணுவார். கேட்ட அப்புறம் பாசமலர், பாகப்பிரிவினை, படிக்காத மாதிரி, பாலும் பழம்லாம் எப்பேற்பட்ட கதை. அப்படி உயிரோட்டமான கதைகளில் நடித்த அவரை வெறும் சண்டை போடுற மாதிரி சிஐடி மாதிரியும் ஒரு சூட்கேஸ் கையில் கொடுத்து ஒரு தொப்பி போட்டு ஸ்டைலாக பாட்டு பாட வச்சு, நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது அப்படின்னு பாட்டு பாட வச்சு போலீஸ் ஆஃபீஸரை அவரை நடக்க வச்சு எல்லாமே பண்ணார். அப்படியெல்லாம் பண்ணி அந்த படத்தை எடுத்தார். கலரில் தான் அந்த படம் வந்து வந்து பாரதி தான் ஜோடியாக நடித்தாங்க. அதில் வந்து ஓஏகே தேவர் வந்து ஃபாதராக நடித்தார், எஸ்ஆர் லட்சுமி அம்மாவாக நடித்தாங்க. இவங்கெல்லாம் வச்சு ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படம் எடுத்து நான் கண்டிப்பாக அந்த படத்தை ஹிட் பண்ணி காட்டுறேன்னு ஒரு சேலஞ்சு பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அதில் ரிலீஸ் ஆச்சு அந்த படம். பாசம் படத்துக்கு எம்ஜிஆர் என்ன பேசினா அதே மாதிரி தான் சிவாஜி பேசினார். தப்பாக பண்ணுறீங்க, இந்த கதையை என் ரசிகன் ஒத்துக்க மாட்டான், தயவு செஞ்சு அண்ணனை நடிக்க வைங்க, அண்ணன் தான் நடிக்கணும் இந்த கதையில். எம்ஜிஆர் அவர்கள் நடித்தாதான் இந்த படம் ஹிட் ஆகும், நான் நடித்தா போகாது, அவருக்கு தான் இது பொருத்தமான கதை. ஆக்ஷன், சிஐடி, அது இது சண்டை ஃபைட்லாம் அவர் தான் ஸ்டைலிஷாக இருக்கும். தயவுசெய்து நான் சொல்கிறத கேளு, எனக்கு நல்லா ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு கதை கொண்டு வா அப்படி இப்படின்னு. அதான் முடியாதுன்னு சொல்லி அவரை வச்சு எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணார். பாசத்துக்கு என்ன நிலமை வந்தது அதே நிலமை தான் தங்க சுரங்கத்துக்கு வந்தது. அந்த படமும் ஓடல, இந்த படமும் ஓடல. அவர் போட்ட திட்டம் எதுவுமே ஜெயிக்கலை. அதாவது எந்த கதையாக இருந்தாலும் அந்த கதைக்கு பொருத்தமாக கலைஞர்கள் இருக்கணும், கதைக்கேற்ற ஹீரோ இருக்கணும், கதை முக்கியம். அந்த கதைக்கு பொருத்தமான நடிகர் இருந்தால் தான் அந்த கதை ஜெயிக்கும். மாறி மாறி வந்ததால் தான் பாசத்தில் வந்து எம்ஜிஆர் நடித்ததால் தோற்றுது, தங்க சுரங்கத்தில் சிவாஜி நடிச்சதால் தோற்றுது. இதை வந்து புரிஞ்சிக்காமல் அவர் டிஆர் ராமண்ணா நம்ம எது பண்ணாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படி இல்லை. மக்களுக்கு தெரியும் யார் எந்த கதையில் நடிக்கணும், எப்பேற்பட்ட படத்தில் படங்களை நம்ம வெற்றி பெற வைக்கணும், எந்த மாதிரி கதைகளை நம்ம வரவேற்கணும், மக்களுக்கு தெரியும். ஒரு படம் ஜெயிச்சிட்டாருன்னா அவர் எல்லா படமும் ஜெயிச்சிருவார்னு அர்த்தமாக? மக்கள் ஒத்துக்கணும், மக்கள் ஏற்றுக்கணும் அந்த கதையை, அப்போ தான் அந்த படம் வெற்றி பெறும். அதை வந்து ராமண்ணா அந்த ரெண்டு படங்கள் மூலியமாகவும் இந்த ரெண்டு பெரிய கலைஞர்களை வச்சு தோல்வி படம் கொடுத்து சினிமாவோட வெற்றி தோல்விங்கிறது எப்படி வருது அது நாம் தீர்மானிக்கிறத மக்கள் தான் அது முடிவெடுக்கணும். அதே மாதிரி அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஏற்றுக்கிற மாதிரி கதைகள் இருந்தால் தான் படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற பாடத்தை இந்த ரெண்டு படங்கள் மூலியம் டிஆர் ராமண்ணா படித்தார். அதுக்காக தான் இந்த கதையை சொல்ல வந்தேன். ஏன்னா பல இயக்குநர்கள் நாம் என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க, நான் என்ன சொன்னாலும் மக்கள் அதை ஓட வச்சுருவாங்கன்னா தப்பாக கணக்கு போட்டு இங்கே கணக்கு போட்டுட்ருக்காங்க. அது டிஆர் ராமண்ணாவை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இனி வருங்க வரக்கூடிய இயக்குநர்கள் கரெக்டாக இது மாதிரி நடந்து எந்த கதைக்கு யார் நடிக்கணும், என்ன மாதிரி கதைகள் மக்கள் ஒத்துக்குவாங்க, இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க, ஜெயிப்பாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.